கண்ணை திலம் கேருமை கண்ட கிரங்கே கண்ணை திலம் கைமை குன்ற கிரம் మేట மார்கழி மாதத்தில் பாகவதோத்தமர்களை எழுப்பும் வரிசையில் ஒவ்வொரு பெண்மணியாக எழுப்பிக் கொண்டு வந்தாள் ஆண்டாள் எப்படி ஒரு செல்வந்தனுடைய பெண்ணை எழுப்பினாளோ இப்போ ஒரு செல்வந்தனுடைய தங்கையை எழுப்ப போறாள் அங்கு பசுக்கள் இங்கு எருமைகள் எங்க பசு எங்க எருமை எங்க அப்பா எங்க பொண்ணு எங்க அண்ணா எங்க தங்க அப்படிங்கிறதை இந்த பாசுரத்துக்கு இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம் பார்ப்போம் இங்க சொல்ற கனைத்திளம் கற்று எருமை கனைத்திளம் கற்றெருமை அதாவது எருமை கூட்டங்கள்ல நிறைய இருக்கு கனைத்து இளம் கற்றெருமை அதுக்கு இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிகளோடு கூடிய தாய் எருமைகள் பகவானுடைய சிருஷ்டில மனிதர்கள் மட்டும் இருக்காளா மிருகங்களும் இருக்காளா இருக்காங்க இந்த மிருகங்கள் இருக்கும்போது மனிதர்கள்தான் மனிதர்கள் தான் பகவானுக்கு ரொம்ப வசதி மிருகம்னா கொஞ்சம் மட்டம் தான் அப்படின்னா இப்ப பறவைகள்லயே ஒரு பறவை பெருமாளுக்கு வாகனமா இருக்கு பறவை ஜாதி பறவை கருடன் வாகனமா இருக்கு ஒரு பறவைக்கு பகவான் மோட்சமே கொடுத்தார் ஜட்டாயு ஒரு பறவையை கொன்னு தீர்த்தார் பிரகாசம் அப்படின்னா ஒரு பறவையை கொள்றார் ஒரு பறவை மீது அமர்கின்றார் இன்னொரு பறவைக்கு மோட்சம் கொடுக்கிறார் ஒன்றுக்கு நர்கதி கொடுக்குறேன் இன்னொன்னுத்தான் வகம் பண்ற காரணம் என்ன அவரவர்களுடைய செயல் சனாதன தர்மத்தில் இந்து மதத்தில் பகவானுக்கு ஒரு மிருகம் வசதி இன்னொரு மகம் மிருகம் தாழ்மீ கிடையாது எந்த பன்றியாக நாம் வந்து ஆங்கிலத்தை திட்டம் யூ டர்ட்டி பிக் ஸ்வைன் அதே பன்றியாக பகவான் தராததாரன் எடுத்தார் ஸோ என் ஹிந்துயிசம் தி லார்ட் ஹூ பி என் விஷ் நாம் வணங்கக்கூடிய எம்பெருமானுக்கு உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி உயர்ந்த மிருகம் தாழ்ந்த மிருகம் ஆண்கள் பெண்கள் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு பகவான் இருக்க அதனால இப்ப இந்த கனைத்திளம் கற்று எருமை நிறைய கண்ணுக்குட்டிகளோடு கூடிய எருமைகள் அதுல பால் எல்லாம் கறந்தாச்சு அப்பா எல்லாம் கொடுத்து அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் கொடுத்தாச்சு ஆனா இப்போ இன்றைய நாள் பாடும்போது அந்த கண்ணுக்குட்டி பால் கொடுக்காமையே பண் கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்காம இந்த தாரும தாயருமையெல்லாம் போயிருக்கு கண்ணுக்குட்டி ஞாபகம் வந்துடுச்சு நீ இப்போ கொண்டு கொடுக்கணும் மறந்துட்டு நீ என்ன பண்ற அப்படியே அந்த வாட்டர் பாட்டில கையோடு எடுத்துட்டு வந்துடும் ஐயோ அம்மாவுக்கு கொடுக்கறீங்க வாட்டர் பாட்டில அம்மா இந்த தண்ணி ஒன் கொடுக்கணும் நினைச்சேனே அப்படின்னு சொல்லும் போது அம்மாக்கு வயிற்று வரும்மா போய் தான் நிறைய ஆனா தாய் எருமைக்கு அப்படி இல்லை ஆண்டாள் சொல்றா அது இருக்கிற இடத்துல இருந்தே கண்ணுக்குட்டியை ஐயோ அந்த கண்ணுக்குட்டி பாவம் பால் குடிக்காம இருக்குமே அதுக்கு நம்ம கொடுக்காம வந்துட்டோமே போது இருக்கிற இடம் எந்த இடத்த நிக்கிறதோ அந்த கண்ணுக்குட்டியை நினைச்சுட்டே அது பால் சொல்லும் அதனால சொல்றா கன்றுக்கு இறங்கி அந்த கண்ணுக்குட்டியை நினைத்து கொண்டு தாய்க்கு இருக்கக்கூடிய தன்மைக்கு என்ன பேர் குழந்தை வாத்ஸல்யம் பத்சேனம் அர்த்தம் அந்த பத்சேனங்கிற கண்ணுக்குட்டியை பார்த்து ஒரு தாய்க்கு வரக்கூடிய பாவனைக்கு வாத்சல்யம் என்பது அதனால் இந்த இடத்த சொல்கிற கன்றுக்கு இறங்கி நினைத்து அதை நினைத்துக்கொண்டே முலை வழியே நின்று பால் ஷுவர அந்த பால் வந்து கீழே வந்து விழுந்துருக்கு கீழே ஒரே சகதியாகிடுது என்ன சகதி பால் சகதி அதனால கிட்டத்தட்ட நீங்க அந்த மண்ணெல்லாம் புரிஞ்சுன்னா ப்ரௌன் கலரா சாக்லேட் ட்ரிங்க் மாதிரி வரும் அவ்வளவு ஒரு அந்த அளவுக்கு ஆயிடுது அதனால நினைத்தில்லம் சேராக்கும் அந்த இல்லத்தின் வாசலில் வந்து சேராக்கும் நற்செல்வம் பாருங்க பால் வந்து கொஞ்சம் ஆத்துல கொட்டிட்டாலே எங்க அம்மா என்ன திட்டுவா ஏன்டா பாலை கொட்டிட்ட அப்படின்னு அவ ஆத்து வாசல்ல பால் சேரே இருக்கு அதாவது வந்து அவ ஏறக்குறைய குளிக்கும் போதே ரெண்டு மூணு கங்காலத்தை பால் எல்லாம் வச்சுக்கிட்டு பால்ல தான் குளிப்பா அப்பேற்பட்ட செல்வம் பொருந்தியவர்களே அதனால நற்செல்வம் அந்த நற்செல்வத்தை உடையவனின் தங்காய் தங்கையே போனப்பா சுரத்தாவள என்ன சொன்னே இங்க வந்து தங்காய் இல்லையாச்சா இப்ப ஆண்டாள் தன்னோட நிலையை சொல்றான் என்னுடைய அந்த உள்ள இருக்க பெண் எழுந்துக்கவே மாட்டேங்கிறாளே அப்போ அந்த உள்ள இருக்க பெண் கேட்பாளா மாட்டாளா அது நீங்கள் எல்லாம் வாசலில் நின்று கேள் சொல் வாசலில் எந்த நிலையில நின்று கேள் அப்போ சொல்றா பனித்தலை வீழ அதாவது இரவு முழுக்க சந்திரனுடைய கிரணங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து கொண்டு அந்த சுற்றுச்சூழல் வர ஒரு ரெண்டு மூணு மணிக்கு அந்த குளிரானது கீழே இறங்கிண்டே வரும் அது இறங்கி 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 கீழே அப்படியே மிஸ்ட் ஃபாகாக வரும் பனி தலை விழ இப்ப எந்த ஹைட்ல வந்து ரொம்ப கிட்டக்க இருக்கு என் தலைவலையே வந்து பனி விழற மாதிரி இருக்கு அதனால சொல்றா பனித்தலை விழ மின்வாசர் கடை பற்றி யாராத்து வாசல்லையோ இருந்து அங்கே இருந்து நாங்க மெசேஜ் பண்ணல உங்காத்து வாசல்ல வந்து இருக்கோம் நின்வாசர் கடை பற்றி சரி இப்போ அந்த அந்த பெண் கேட்கலாம் சரி இப்போ காலங்காலத்தால எழுந்து என்ன பண்ண போறோம் ராமனுடைய குணாதிசயத்தை பாட போறோம் ஒன்பதாம் பாசுரத்து பெண்ணுக்கு ஏற்கனவே கொஞ்சம் ராமபக்தி இருந்தது இவளுக்கு நன்னாவே இருக்கு அதனால ராமனை பாட போறோம் ஆனா ராமன் சொல்லல வாய் திறந்த எந்த ஒருத்தர வாயை திறந்து வா பேர் சொல்லிட மாட்டான் அதனால அவர் யார் அப்படின்னா இந்த இடத்துல சொல்றா சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற கோபத்தினால் அந்த ராவணனை கொன்று முடித்த ராமர் கோபப்பட்டாரா ராமர் கோபப்பட்ட இடம் சொல்லி தான் இடம் சொல்லு ஸ்ரீவர்த்தர் அவரைதான் சத்தியம் வெரி குட் யா சாபமானய சௌமித்ரி எப்போது கடலரசன் வரலியோ உடனே சௌமித்ராவின் பிள்ளையான லக்ஷ்மணா என்னுடைய வில்லையும் அம்புரா தூணியையும் எடுத்து கொண்டு வா இந்த கடலரசன் ஒரு வழி பண்றேன்னார் அப்போ கோபம் வந்துதா அப்போ சாந்தமேட்ட அப்போ கடலரசன் சாரி சார் சார் இதுக்கெல்லாம் போய் நமக்கிட்ட நீங்க கோவ பட்றீங்க சார் நமக்கிட்ட இதெல்லாம் ஆர்துலஸ் சார் அப்படின்னு அப்படின்னே நம்ம ராவணமுடன் நான் கோவம்லாம் படலப்பா சாதாரணமாக அவனோட பேசினேன் சும்மா இதெல்லாம் ஒரு 드라마 மாதிரி ஆகிடுச்சு பின்னாடி யுத்தம் செய்யும் போது இலங்கையில் ராவணனுக்கு ஹனுமான கண்டா கொஞ்சம் பிடிக்க என்னென்ன இந்த ஹனுமான் தான் ஃபுல் அங்கையை போட்டு எரிச்சுட்டார் எல்லாருக்கும் பிரிக்கே கிடைக்கல எல்லா திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் சிமெண்ட்டும் கிடையாது மண்ணும் கிடையாது என்ன பண்றதுன்னு தெரியல ஒரே லாஸ் நல்ல ஹனுமான பார்த்தாரோ பார்த்தான் ராவணன் உடனே அம்புகளா தொடுக்க ஆரம்பிச்சா ராமர் பார்த்தார் என்ன நம்ம நோக்கி வரக்கூடிய அம்பு ஒண்ணுமே நம்ம மேல அடிக்க மாட்டேங்குது பார்த்தா ஹனுமானுடைய திருமேனியை போட்டு துளைக்கும் போது ராமன் நினைத்தான் எப்போது என் ஹனுமானை நீ தாக்கினாயோ உன்னை நான் தாக்குவேன் அப்போது வந்ததாம் கோபம் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற கோமான் என்ன அரசன் அந்த லங்காக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராவணனை செற்ற கோபத்தால கொண்டு முடித்த தான் கொண்டு தீர்ப்பார் பொதுவா ஆனா ராமருக்கு வந்து வந்த கோபம் வந்து நல்ல கோபம் கோபத்திலே நல்ல கோபம் இப்ப உங்க வீட்டுல நீங்க யாராவது கோவப்பட்ட கோவப்படுற அம்மா இது நல்ல கோபம் அப்படின்னு சொல்லிட்டு சிலத்தினான் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்து கிணியான் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவ அந்த ராமர் பொதுவா ஆண்டாளுக்கு கிருஷ்ணரை தான் பிடிக்கும் நினைப்போம் ராமரையும் பிடிக்கும் ஆனா ரொம்ப ஆசைப்பட மாட்டா ராமர ஏன்னா ராமர ரொம்ப ஆசை சொல்லுவாரு ஆசைப்பட்டா ராமர சூப்பனக்கா என்னாச்சு நோஸ் கட்டை எடுத்து விட்டு என்னால யாருக்கும் நோஸ் கட்டக்கூடாதுன்னு ஆகக்கூடாதுன்னு ராமர் ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்தே ஐ லைக் யூ ராமா பட் நாட் லவ் யூ டோன்ட் கட் மை நோஸ் இப்படிதான் சொல்லுவா ராமரை பார்த்தீங்கன்னா ஐ லைக் யூ ராமா நீங்க கட் கிட் பண்ணிட்ட போறாரு கிருஷ்ணனை பார்த்து ஜாலியா தீபிட்டு அதனால இந்த இடத்த மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்த அந்த சினத்தினால் ராவணனை கொன்னு தீர்த்த எம்பெருமானான ராம ராமனின் பெருமை ராமாயணத்தின் பெருமையை பாட வாய்த்திரவாய் கொஞ்சம் வாய் திறந்து பேச மாட்டியோ அப்படின்னு கேட்கிறா பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இனிமேலாவது எழுந்துக்கும் இவ்வளவு நான் பேசிட்டு இருக்கேனே ஒன்பதரை நிமிஷமா பேசிட்டு இருக்கேனே அதனால இப்பவா எழுந்துக்கும் அதனால் இனித்தான் எழுந்திராய்

எழு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டு உங்க காதல மட்டும் விழவே மாட்டேங்குது அவ்வளவு சவுண்ட் ப்ரூஃப் வீடா கட்டி வச்சிருக்கே அதனால அனைத்து இல்லத்தாரும் அறிந்து அப்படின்னு இந்த பாசுரத்துல எப்படி போன பாசுரத்துல ஒரு செல்வந்தனின் பெண்ணுன்னு சொல்லியிருக்காங்களோ இந்த செல்வந்தனின் தங்கை அங்க மாடுன்னு சொன்ன மாதிரி கண்ணுக்குட்டி மாடு அந்த குட்டி பத்சத்தை பார்த்த உடனே தன் பார்வையால வைத்த நிரப்பு ஆனா கண் எருமை அப்படி இல்லை நினைச்சாலே வைத்த நிரப்பிடும் அது எது போல அவதாரத்துடன் அவதாரம் ஒரு தாய் கூர்மமானது குட்டி கூர்மத்தின் நினைத்தாலே அது வயிறு நிரம்பிடுமோ அர்த்தம் என்ன ஒரு இமோஷன் அதாவது அம்மாவை பார்த்துட்டா அப்பா நமக்கு பாஸ்தா பண்ணி கொடுத்துருவா அப்படின்னு ஒரு தைரியம் வருது இல்லையா பாஸ்தா சாப்பிட்டா மாதிரியே இருக்கு அதுக்காக எங்க அம்மா வந்து பாஸ்தா சாப்பிட்டா தானே இருக்கு அதனால நான் பாஸ்தா பண்ணல அப்படி சொல்லிட்டு அப்படியே பண்ணணும் ஆனா பார்த்த உடனே ஒரு பாவனை வருது இல்லையா ருத்ரன் அதுதான் ஒரு கூர்மத்துக்கு இருக்கக்கூடிய அதனால இந்த கூர்மாவதாரத்தை இந்த இந்த பாசுரத்தில் பிரார்த்திப்போம் மத்ய அவதாரத்தை பதினோராவது பாசுரம் நரசிம்ம அவதாரம் அடுத்த பாசுரம் அப்புறம் அப்புறம் முதல் பாசுரத்தில் வந்துட்டு இல்லையா ஓங்கி உள்ள கலந்த உத்தமன் அது இருபத்தி நாலு அப்புறம் பதினேழாவது அம்பரம் ஊடறுத்து அப்புறம் ஓங்கி உள்ள கலந்த உத்தமன் அச்சா இது எல்லாருமே எவ்வளவு அவதாரங்கள் முப்பதே பாசுரத்துக்குள்ள தசாவதாரத்தையே கொண்டு வந்துட்டார் இல்லையா ஆண்டாள் அதனால அந்த கொண்டு வந்த ஆண்டாளின் திருவடிக்கு பல்லாண்டு பாடி ஏறக்குறைய ஆண்டாள் வாய்ப்பிழிய கத்த கத்த சொன்னதால ஏறக்குறைய இந்த பன்னெண்டாவது பாசுரத்து பெண் எழுந்துட்டு போன்னு நினைக்கிறேன் பார்க்கலாம் ஆண்டாளை நாளை கேட்கலாம் Dear Astika Rida, I am happy to be authoring a two-part book on the Ramayana in English. the first part is slated for release in the year 2024 the book aims to recreate and retell the ramayana of valmiki conforming to the ancient commentaries and other allied literature to receive notifications of the book release kindly register with www.deshikadaya.org books namaskaram Namaskaramastikas. Mastikas I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid February to seven cities in the countries of Australia and New Zealand namely Adelaide Perth Brisbane Sydney Melbourne Auckland and Wellington between the 25th of February and the 25th of March I'm scheduled to travel to Singapore either in the month of April or January and later, I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.